எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக் இல்லைன்னா teatimesnacks. என்னென்னா Patnam Pakoda. இதை மெது பக்கோடான்னு சொல்லலாம். இது ட்ரெடிஷ்னலாக நம்ம பாட்டியெல்லாம் செய்துக்கிட்டு இருந்த ஒரு ஸ்நாக் தான். கொஞ்ச நாளாக இது வந்து வழக்கத்துலேருந்து கொஞ்சமாக மறைஞ்சிட்டு கல்யாண வீட்டில் மட்டும் மாப்பிள்ளை அழைப்பு அன்னைக்கு ஏதோ ஒரு சில இடங்கள்ல இதை ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கறதாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில் மொறுமொறுன்னு உள்ள சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக். அதை வந்து நம்ம இப்போ இன்னைக்கு வந்து எப்படி செய்கிறது, வீட்லேயும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். அதில் வெண்ணெய், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய வெண்ணெய் எடுத்தாச்சு. அதில் உப்பு, பெருங்காயம், அதோட பேக்கிங் சோடா, இந்த மூணையும் சேர்த்து பட்டரோட சேர்த்து கலந்து விரலோட நுனினால் நல்லா பீட் பண்ணணும். இது வந்து ஒரு சிலர் வந்து நிறைய போடுற சமயத்தில் பீட்ரு வச்சு பீட் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக செய்கிறோம். அதனால கையினாலேயே நல்லா நல்லா அப்படியே கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெண்ணெயோட அந்த க்ரீம் கலர் மாறி வெள்ளையாக ஆக ஆரம்பிச்சிரும். ஒரு சில சமயத்தில் பெருங்காயத்தோட கலரில் கூட தெரியணும். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன பொருள் போட்டிருக்கோமோ அந்த கலரோட நிறம்தான், அந்த நிறம்தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் சலிச்சு வச்சுருக்க கடலை மாவு, கடலை மாவில் ஏதாவது கட்டி இருந்ததுன்னு சொன்னால் அதை நல்லா உடச்சி விட்டுக்கணும். பாருங்கள், சலிச்சு வச்ச கடலை மாவு தான். கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து உதிர்ந்துரும். இப்போ நீங்கள் நல்லா ஜல்லடையிலையோ இல்லை வடிகட்டியிலையோ சலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி மாவு, அரிசி மாவையும் நம்ம இந்த கடலை மாவோடு சேர்த்துட்டோம். இதோட உடச்ச கடலை மாவு, அதாவது பொரிகடலை மாவு சேர்த்தும் செய்யலாம். அதை நான் இன்னொரு ரெசிபியாக உங்களுக்கு இன்னொரு தடவை தரேன். இதுதான் ட்ரெடிஷ்னலாக இப்போ தான் இந்த பொரிகடலை போடுறதெல்லாம் வந்திருக்கு. முன்னாடி வந்து வெறும் கடலை மாவு அரிசி மாவு மட்டும்தான் வச்சு செய்யணும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று கலந்ததுக்கப்புறம் பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டிங்கன்னா உதிரணும். அப்போ தான் இதில் இருக்க வெண்ணெய் இந்த மாவுக்கு போதுமான அளவு இருக்குதுன்னு அர்த்தம்.
முறுக்கு, சீடை, தேன்குழல் எது செஞ்சாலும் இதே பக்குவம்தான். இப்போ பாருங்கள், நல்லா பிடிக்க வருது, உதிருது. ஸோ நமக்கு வெண்ணெய் போதும். இதோட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அதில் தண்ணி இருக்கும், தண்ணி சத்து இருக்கும். அதனால் தண்ணி தெளித்து பிசைகிறதுக்கு முன்னாலேயே வெங்காயத்தை இதில் சேர்த்துறணும். அதுக்கப்புறமேலு பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். எடுத்து வச்சுருந்ததை இதில் போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் நல்லா சமமாக கலந்து வர்ற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. பிசையக்கூடாது, பெசரணும். அதாவது நுனி விரல்னால அப்படியே லேசாக உதுத்து விட்ட மாதிரி, புட்டுக்கு மாவு பெசருவோம்ல அது மாதிரி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இப்போ பிசையணும். அதாவது நம்ம அழுத்தி பிசையணும், மாவை கலந்து விடுறதுக்கு பேர் பிசையிறது. நுனி விரல்னால அப்படி தூக்கி விட்டு இது பண்ணுறது பெசர்றது. முதல்ல நம்ம பெசறணும், இப்போ பிசைஞ்சு கலக்கிறோம், எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிறோம். வெங்காயத்தை போடும்போதும் நல்லா கையினால் உதுத்து விட்டு போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் வெங்காயம் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும்போது. முந்திரி பருப்பையும் சின்ன சின்னதாக இதோட சேர்த்துக்கலாம். மாவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவையாக இருக்குது. 1/4 கப்பு தண்ணிக்கும் குறையாதான், ஏன்னா அரிசி மாவு அளவுக்கு கடலை மாவு தண்ணி இழுக்காது, அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இந்த மாவு இப்படி நம்ம சேர்த்து பிசையும் போதே பாத்திரத்தில் ஒட்டாமல் உருண்டு வந்துடும். அப்போ தண்ணி போதும்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி நல்லா உருண்டு வந்துருச்சு. வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் ஒரே உருண்டையாக உருண்டு வந்துருச்சு எல்லா மாவும். இது பக்குவம் சரியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு சின்ன கொஞ்சம் போல் மாவு எடுத்து உருட்டி பார்க்கணும். உருட்டும் போது உருட்டை வருதா இல்லை பிரியுதா அப்படின்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே உருட்டை வருது. அதனால் தண்ணி வேண்டாம். நம்ம ஒரு ஸ்பூன் ஊற்றுனதே சரியாக வந்துருச்சு. ஸ்பூனில் தான் எடுத்து தண்ணி ஊற்றிக்கணும். அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னாக்க நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், விரிசலே இல்லாமல் வருது. ஸோ எல்லா இதுவும் கரெக்டாக இருக்குது. நம்ம எல்லா மாவையும் வேணுங்கிற சைஸில் உருண்டை உருட்டிக்கிட்டோம். எண்ணெயோ நெய்யோ தொட்டுட்டு உருட்டுனீங்கன்னா ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லா உருண்டையும் உருட்டிட்டேன். ஒரு கப்பு கடலை மாவும் அரிசி மாவுக்கும் நமக்கு இத்தனை உருண்டை கிடச்சிருக்கு.
எண்ணெயை வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மீடியமாக இருக்கிற இதில் தான் நம்ம பொரித்து எடுக்கணும். ஏன்னாக்க மேலே வந்து கருகிரும், உள்ளுக்குள்ளே மாவாக இருக்கும். இது வந்து நல்லா வெந்து எடுத்ததுக்கப்புறம் மெது பக்கோடா அப்படிங்கிறதே வெளியே பார்த்திங்கன்னா நல்லா கரகரன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி வரணுன்னா நீங்கள் எண்ணெயை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போட்ட உடனே கிண்டியும் விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா சலசலப்பு ஒரு பக்கம் அடங்கி வரும்பொழுது நல்லா கிண்டி கிண்டி கொடுத்தீங்கன்னா தான் ஒரே மாதிரி கலரில் வரும். அந்த கோல்டன் கலரில் நம்ம எடுக்கணும். உப்பு காரம் எல்லாமே முதல்லையே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கிற தட்டில் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டோம்னாக்க டீ போடுற நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல டேஸ்டியான ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெளியே நல்லா கரகரகரன்னு இருக்குது. போடும்போதே சத்தம் நல்லா கரகரன்னு கேட்டுது, உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.